அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் மட்டக்களப்பு மாவட்ட தேர்தல் நிலவரங்கள் தொடர்பாக ஆராயவுள்ளோம். குறிப்பாக இதில் தமிழர்கள் செறிந்து வாழும் பட்டிருப்பு தொகுதி சம்பந்தமான விடயங்களையே ஆராய உள்ளோம். இத்தேர்தலில் பல்வேறு கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் போட்டியிட்டாலும் பிரதான மூன்று கட்சிகளான தமிழரசுக் கட்சி, கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு, தேசிய மக்கள் சக்தி பெற்ற வாக்குகளை பற்றி ஆராய்வோம். 2024 11 14ஆம் திகதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் போது இலங்கை தமிழரசுக் கட்சி பட்டிருப்பு தொகுதியில் 34,739 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 3959 வாக்குகளையும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அதாவது படகு கட்சியினர் 7277 வாக்குகளையும் பெற்றிருந்தனர். ஆனால் இத்தேர்தலில் தமிழரசுக் கட்சிக்கான வாக்கு வங்கியில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது 34,739 வாக்குகள் 28,129, அதாவது 6,610 வாக்குகள் குறைவடைந்துள்ளது. படகு சின்னத்தை பார்த்தோமே ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 7,277 வாக்குகளை பெற்ற பிள்ளையானின் கட்சி இத்தேர்தலில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக 15,128 வாக்குகளை, அதாவது 7,851 வாக்குகளை மேலதிகமாக பெற்றுள்ளது. அடுத்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 39,059 வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இத்தேர்தலில் 14,061 வாக்குகளை பெற்றுள்ளது. அதாவது 10,102 வாக்குகளை மேலதிகமாக பெற்றுள்ளது. அத்துடன் பட்டிருப்பு தொகுதியில் உள்ள மூன்று பிரதேச சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு பட்டிருப்பு தொகுதியில் வாக்குச்சரிவு ஏற்பட்டமைக்கு காரணம் களுதாவளை, கல்லாறு, முனைத்தீவு, கொக்கட்டிச்சோலை போன்ற கிராமங்களில் வட்டார கிளையினதும் கிராமத்து பொது அமைப்புகளினதும் வேண்டுகோளை விடுத்து தனிப்பட்ட ரீதியில் வேட்பாளர்களை நியமித்தமை. உதாரணமாக களுதாவளை கிராமம் 7,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை கொண்ட கிராமம். இங்கு வட்டார கிளையின் வேட்பாளரை புறக்கணித்து தனிப்பட்ட நபரின் விருப்பத்திற்கமைய வேட்பாளர்களை நியமித்தபடியால் இரண்டு வட்டாரங்களும் பறிபோயுள்ளது. அதே போன்றுதான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பொன் செல்வராசாவின் கிராமத்தில் இரண்டு வட்டாரங்களும் பறிபோயுள்ளது. இதன் பிரதிபலிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியனின் கோட்டை என கருதப்படும் களுதாவளை பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த ஒருவரே தலைவராக வரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஏனென்றால் 20 அங்கத்தவர்களை கொண்ட களுதாவளை பிரதேச சபைக்கு ஆட்சி அமைப்பதென்றால் 11 அங்கத்தவர்கள் தேவைப்படும். ஆனால் இலங்கை தமிழரசுக் கட்சியிடம் உள்ளது வெறும் 8 ஆசனங்கள் மாத்திரமே. தேசிய மக்கள் சக்தியில் 6 ஆசனங்கள் உண்டு. இந்த 6 ஆசனங்களுடன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைப்பதற்கான வியூகங்களை வகுத்துள்ளது.
அவ்வாறு தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்தால் களுதாவளை கிராமத்தை சேர்ந்த ஆ. அரவிந்தன் என்பவரே தலைவராக தெரிவு செய்யப்பட உள்ளார்.